இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்து மேலே ஆசைப்பட்டோம்னா அது எப்படியாவது நம்மளுக்கு கிடைக்கணும்னு ரொம்ப ஏங்கிக்கிட்டே இருப்போம். அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைச்சதுக்கப்புறம் ச்சே ஏண்டா இது நம்மளுக்கு கிடைச்சது, ஏண்டா இது என் வாழ்க்கையில் வந்துச்சு அப்படின்ற அளவுக்கு நொந்துக்கிற மாதிரி சிலருக்கு நடக்கும். அதே மாதிரி தாங்க இப்போ நம்ம கதையில் பார்க்க போகிற ஹீரோவுக்கும் ஒரு விஷயம் ரொம்ப ஆசைப்பட்டு கிடைச்சது. கிடைச்சதுக்கப்புறம் நொந்து நொந்து நூடுல்ஸ் ஆனார். அப்படி என்னதான் அவர் ஆசைப்பட்டார்? அப்படி கிடைச்சதுக்கப்புறம் ஏன் அவர் ரொம்ப வேதனைப்பட்டார்? இந்த கதை கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த கதையை முழுசாக கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்றொரு நாள் அவ வயசுக்கு வந்துட்டா, இனிமே வெளியே வரமாட்டா என்று அவ அம்மா சொன்ன வார்த்தை இது. அந்த தெருவில் ஒரே ஒரு பொண்ணு தான், மற்றதெல்லாம் பசங்க. சின்ன வயசுல இருந்து ஒன்னா இருந்ததுனால ஒன்னாவே விளையாடுவோம். மண்ணை சோறாக்கி தண்ணியை குழம்பாக்கி அவ சமைச்சு போடுவா. திடீர்னு ஒரு நாள் அவ வயித்தை பிடிச்சு அழுதா. அதுல இருந்து அவ பெரிய மனுஷி ஆயிட்டாளாம். என்னடா அநியாயம், காலையில என் கூட தான் விளையாண்டா, மதியம் சைக்கிள்ல என்னைய டபுள்ஸ் அடிச்சா, சாயந்தரம் கூட ஆகல, அதுக்குள்ள பெரியவளா எப்படி ஆனா? இனிமே அவளை பார்க்கணும்னா ஒளிஞ்சு நின்று தான் பார்க்கணும். அவ்வளவு பாதுகாப்பு அவளுக்கு. வயசு ஒன்றும் பெருசா ஆகல அவளுக்கு, அப்பதான் 10 வயதானது. அந்த காலத்துல அவங்க பாட்டி வயசுக்கு வர 18 வயசாச்சாம். அது அவங்க தாத்தா கிட்ட பாட்டி பேசும்போது தான் எங்களுக்கே தெரியும். என்ன ஆச்சரியம், பள்ளிக்கூடத்துக்கு கூட தனியாத்தான் அனுப்புவாங்க. முறையில் அவ எனக்கு அத்தை பொண்ணு. அது வரைக்கும் எனக்கு ஒன்றும் தோணலை அவ மேல. வயசும் அதிகமாச்சு, விவரம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்தது. ஒரு சின்ன ஆசை எனக்கு, இனிமே காலம் முழுக்க அவ கையால சாப்பிடணும்னு ஆசை. இது தப்பும் இல்லைன்னு நினைச்சேன். ஒரு நாள் அவகிட்ட நேரடியாவே கேட்டேன், நீ சமைச்ச மண் சோறும் அந்த தண்ணி குழம்பும் இனி எப்ப கிடைக்கும் எனக்கு என்று கேட்டேன். அதுக்கு அவ சொன்ன பதில் ஒரு சின்ன வெட்கம் கலந்த சிரிப்பு மட்டும்தான். பிறகு போடான்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டா. அவளை பார்த்துக்கிட்டே இருந்த எனக்கு அவளை பார்க்காம இருக்கவே முடியல. உன்னைய பார்க்காம இருக்க முடியாத மாதிரி தெரியுது என்று அவளிடம் சொன்னேன். கொஞ்சம் கூட யோசிக்காம அவ சொன்னா, எனக்கும் தாண்டா என்று அவள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொன்னாள். பிறகு ஏதேதோ காரணம் சொல்லி அடிக்கடி பார்த்துக்கிட்டோம். இதையெல்லாம் வீட்டில் பார்க்காமலா இருப்பாங்க? கோவப்படலை, ஆனா சேர்த்து வைக்க முடிவு பண்ணினாங்க. ஊரு சேர உறவுங்க ஒன்று கூட கெட்டி மேளம். எங்க கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது. ஆனா நான் என்ன பாவம் செஞ்சேனே தெரியல. அன்னைக்கு நான் சொன்னதுனால இன்னைக்கு வரைக்கும் மனுஷி என்ன சமைச்சாலும் சோறு மண்ணு மாதிரி தான் இருக்கு, குழம்பு தண்ணியாத்தான் இருக்கு. ஏண்டின்னு அவள்கிட்ட கேட்டா, அன்னைக்கு இனிச்சது இல்ல, இப்ப கசக்குதா என்று கேட்கிறா, முறைக்கிறா. உண்மையாவே அப்ப அந்த மண்ணு சோறு நல்லா தாங்க இருந்தது. ஆனா இப்போ அந்த மண்ணு சாப்பாட்டை எப்படிங்க சாப்பிட முடியும்? ஏதோ ஒரு காதல் மயக்கத்துல சொன்னேன், அதை அவ கெட்டியா பிடிச்சிக்கிட்டு அதே மண்ணு சோறும் தண்ணி குழம்பு தான் வச்சு ஊத்துறா. வேற வழி, வாழ்ந்து தானே ஆகணும். பாத்தீங்களாங்க நம்ம கதையில வர ஹீரோவுக்கு நடந்த சோகத்தை. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.